Hi friends, welcome to Ethirneechal serial. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சக்தியை வந்து போட்டு தள்ளிட்டாங்க குணசேகரன். அதுதாங்க நடக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து சக்தி யார்லேருந்து தப்பிச்சிருப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ஜனனி வந்துட்டு அப்படியே நெருப்பில் நிற்கிற மாதிரி வந்து வேறு லெவலில் வந்து மாஸ் காட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம அன்புக்கரசி இருக்காங்க இல்லைங்களா, அன்புக்கரசியை வந்து அப்படியே வந்து பின்னாடி குடுமியை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே போடி நாயே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து மாஸ் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிற அந்த நண்டு சிண்டுங்கள் எல்லாமே வந்து நந்தினி வந்து விரட்டிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு தம்பி, குணசேகரன் இருக்க சொன்னால் குணசேகரன் இருக்கும்போது மட்டும் நீ வந்து இங்கே இரு, மற்ற டைமில் உன் வாழை ஆட்டின வாழை வந்து ஒட்ட நறுக்கிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி வந்துட்டு சும்மா மரணமாக சரியான ஃபயர் காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன நடக்குதுன்னாக்கா, அவங்க வந்து அன்புக்கரசி வந்துட்டு அழுதுகிட்டே வந்து ட்ராமா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எந்நேரமாக வந்து அங்கே குணசேகரன் வந்து வரலாம், அதனால் வந்து தெளிவாக தெரியணும், நம்ம வந்து அப்பாவின்னு தெரியணும்னு சொல்லிட்டு தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அந் ஆனால் இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனுஷனுமே வந்து பண்ணாத ஒரு விஷயத்த வந்து அன்புக்கரசி வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுமே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்கன்னா, அதனால தாங்க நம்ம ஜனனிக்கே வந்து அன்னை தெரசாவின் வடிவம் மறு உருவமாக இருக்கிற நம்ம ஜனனியே அப்படியே அக்னி பிளம்பாக வந்து இது பண்ணுறதுனால அதுக்கு காரணமே வந்து இந்த அன்புக்கரசி செஞ்ச செயல் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனனி இருந்துக்கிட்டு இவ்வளோ வந்து கோவப்பட்டு நம்ம அன்புக்கரசியை வந்து ஒரே ஒரு அறை விட்டாங்க பாருங்க. அன்புக்கரசி வந்து அப்படியே ஆடி போயிட்டாங்க, ஏதோ வந்து நிலநடுக்கத்தில் மாட்டின மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வக்காலத்து வாங்க வந்த எல்லாரையுமே வந்து வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம ஜனனி. ஜனனி மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்துட்டு நம்ம நந்தினியை வந்து நல்லா ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆரன் சவுண்ட் வந்து கேட்குதுங்க. என்னடா அது ஆரன் சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வேறு யாரும் இல்லை, நம்ம கதிர் வந்து கார் ஓட்டிட்டு குணசேகரனை வந்து உட்கார வச்சுட்டு வராங்க. அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்புக்கரசிக்கு வந்து அப்போ தான் உயிரே வருது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பாடா நம்மளை தாங்கி பிடிக்கிற தெய்வம் வந்துடுச்சுடா, இதுக்கு மேலே என் மேலே கை வைடா பார்க்கலான்னு சொல்லி வாய மூடல ஜனனி ஒரு அடி விட்டாங்க பொலிர்னு. இதுக்கு தான் சொல்கிறது, தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, வால் இருக்கும்போது தலை ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உடனே வந்து குணசேகரன் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வராரு. ஏய் இங்கே பாரு, ஏதாச்சும் ஓவராக பண்ண நான் இந்த பொண்ணை வந்து வீட்டுக்கு வாரிசாக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நமக்கு மட்டும்தான் தெரியும் குணசேகரன் வந்து அவரை தவிர்த்து மற்ற யாருக்கும் சொத்தை ஒத்த பைசா எழுதி வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்படி சொன்னதுமே அன்புக்கரசுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஐஸ் கட்டி வச்ச மாதிரி குளு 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 குளுன்னு இருக்குங்க. அப்பாடா எப்படியோ ஒன்று நாம் வாரிசானா சரிடா, நமக்கு வந்து நம்ம மாமா தான் கிடைக்கல, நமக்கு இந்த சொத்தாச்சும் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கிற போது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து நம்ம சக்தி வந்து போயிருக்கா அப்படி. ஆனால் அவர் பின்னாடியே வந்து ஆட்டோ கா பின்னாடி வந்து காசு கொடுக்காம ஏதோ ஆட்டோக்கு வந்து இஎம்ஐ கட்டாத மாதிரி ஆட்டோவை தூக்கிட்டு போகிறதுக்கு பின்னாடி ஒரு ஆள் வர மாதிரி ஒருத்தன் வந்துட்டே இருக்கான், ரவுடி பையன். அந்த பையன் புள்ள யா வேற யாரும் இல்லை, அது நம்ம குணசேகரன் அமிச்ச ஆள் தாங்க. குணசேகரன் எதுக்காக ஆள் அமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சக்தி என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், இவனை வந்து எப்படி போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறதுக்காக தான். ஏன்னா ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம குணசேகரன் செஞ்ச செயல் வந்து நம்ம ஜனனி கட்டியும் சக்தி கட்டியும் மாட்டிட்டு இருக்கு. அதில் வந்து மட்டும் அந்த லெட்டர் மட்டும் வெளியே வந்துச்சுன்னா குணசேகரன் வந்து கதிரே காரி துப்பிட்டு கழுத்தில் கத்தியை வச்சு அறுத்துட்டு போயிட்டே இருப்பா அப்படி. அதனால் அந்த அளவுக்கு ஒரு பயத்தோடு இருக்கிறாரு நம்ம குணசேகரன். அதனால தான் வந்து ஒரு கெடு கொடுத்து நம்ம ஜனனியும் சக்தியும் வீட்டில் வச்சுருக்காங்க. இல்லைன்னா என்றைக்கோ துரத்தி அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த லெட்டரை தாங்க ஒரே ஒரு துருப்பு சீட்டு நம்ம குணசேகரனுக்கு எதிராக. அது மட்டும் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், குணசேகரனுக்கு சங்கு ஊதிடலாம் சீக்கிரமே. அது மட்டும் ஒரு பக்கம் இருக்கிற போது இங்கே சக்தியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படிடா நம்ம போட்டு தள்ளலாம், இவனை வந்து சாவடிச்சா போதும், சாவடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் வந்து பிளான் பண்ணி ரவுடி பையனை ஒருத்தனை அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இந்த ஒரு ஆளை தேடி போயிட்டே இருக்கிறாரு நம்ம சக்தி. பூ பூத கண்ணாடி வச்சு தேடாத ஒரே ஒரு குறை தாங்க. மற்றபடி ஆட்டோ எடுத்தது காலையில் எடுத்த ஆட்டோ மீட்டரை சுற்றி முடிஞ்சது முடிஞ்சிட்டு இருக்கும் அதோட ரோலு. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் போய்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த ஒரு ஆளை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாக்கா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்குமே, குணசேகரனோட வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு தான் இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ குணசேகரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்தி வந்து எந்த ஒரு தப்பு தண்டாவும் செய்யாமல், அதாவது என்னோட பேருக்கு களங்கம் விளைவிக்காமல் வந்து நடந்துக்கிட்டான்னா அவனை உயிரோட விட்டுருங்க, அப்படி இல்லைன்னாக்கா நல்லா வச்சு அவனை வந்து அங்கேயே அறுத்து போட்டு வந்துடுங்க, கடலில் தள்ளிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்க. யாராச்சும் சொந்த தம்பியை, அது தம்பியா இல்லை மகனான்ற டவுட்டில் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சக்தி வந்துட்டு குணசேகரனுக்கு வந்து தம்பியாக இருப்பா அப்படியா, அப்படி இல்லைன்னா வந்து அவங்களோட பிள்ளையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நானும் வந்து தெரிஞ்சுக்கலாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சக்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு ஒரு முக்கியமான ஆளை தேடி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இவர் வந்து தேடி போயிட்டுருக்கிற சமயத்தில் சக்தியவே தேடுற நிலைமையை வர வைக்கிறதுக்காக தான் அந்த ரவுடி பையனை அமைச்சிருக்கிறாரு நம்ம குணசேகரன். குணசேகரனுக்கு என்ன தெரியுமாங்க, ஒன்று இருந்தால் மானத்தோட வாழ்ந்துடணும், அப்படி இல்லைன்னா செத்துடணும்னு சொல்ல மாட்டார், மற்றவனை சாவடிச்சிடணும்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவரோட அகராதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் சாவுன்ற ஒன்றத்தை வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். அதே மற்றவங்களுக்கெல்லாம் வந்து எதோ வந்து சாக்லேட் கொடுக்குற மாதிரி வந்து சாவை வந்து பரிசளிப்பார் நம்ம குணசேகரன். அதுக்குன்னு சொந்த தம்பியை கூட வாங்கி சாகடிப்பார். சரி என்னவோ போங்க, அவங்களுக்குள்ள என்ன வாக்கிய தகராறோ வரப்பு தகராறோ அப்படின்னு பார்த்தா இங்கே சக்தி இருந்துக்கிட்டு பின்னாடி வர ஆளை பார்த்தா கூட ஏதோ கொஞ்சம் சுதாரிச்சிருந்திருப்பார். ஆனால் அவரும் பார்க்க மாட்டேங்கிறாரு, அவர் பக்கம் இருக்கிற பெரியவரும் பார்க்க மாட்டேங்கிறாரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிதடி சண்டை வம்புக்குள்ளே மாட்டிக்கிறாங்க ரவுடி பசங்கள்லாம் வந்து.
அப்போ சக்தியை போட்டு நல்லா ரவுண்டு கட்டிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ கூட்டத்தில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓடி வந்து ஒரு கத்தி எடுத்து ஒரு சொருகு சொருகிறாருங்க. அந்த நேரத்தில் நம்ம சக்திக்கு வந்து வயிற்றுலேயே அந்த கத்தி வந்து நல்லா கிழிச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் ரத்தம் வந்து ஆறு மாதிரி வெள்ளை மாதிரி ஓடிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தாக்கா நம்ம ஜனனி வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. ஒரு பக்கம் இங்கே சக்திக்கு என்ன ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம குணசேகரன் வந்து பின்னாடியே ஆள் அனுப்பிச்சு விட்டது வந்து குணசேகரன் சொல்லி நம்ம ஜனனிக்கு தெரியுது. அதனால் சரி நம்ம சக்திக்கு வந்து ஏதோ ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறாங்க, மனசில் இருக்கிற காதலையும் வேண்டிக்கிறாங்க நம்ம ஜனனி. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆல்ரெடி வந்து மாட்ட ஆரம்பிச்சிடுறாரு ரவுடிங்க கிட்ட. அவங்க வந்து அடிக்கிறாங்க, கத்தி வச்சுட்டு வெட்டுறாங்க, குத்துறாங்க, அந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக்தி வந்துட்டு அவரோட நல்ல குணத்தினாலையும் நம்ம ஜனனி வந்து அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பு காதல்னாலையும் அப்புறம் அவங்க பிரார்த்தித்த கடவுள்னாலையும் வந்து சக்தி வந்து உயிர் பிழைக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா சக்தி இறந்துட்டா கதையே கண்டிப்பாக வந்து கண்டினியூ ஆகாது. சக்தி வந்துட்டு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவர் வந்து உயிர் பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. இது போன்ற எதிர்நீச்சல் சீரியல் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கம் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அது மூலிமா நாங்கள் போடுற எந்த ஒரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் குணசேகரன் வந்து அவரோட தி தீட்டின திட்டத்தில் அவர் வின் பண்ணுவாரா, இல்லை அந்த திட்டத்தை மீறி முறியடித்து நம்ம சக்தி வந்துட்டு உயிர் பழச்சி வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சீரியல் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.